Hello friends, welcome back to our channel Kadhai kepom Vanga. 4 எளிய நடவடிக்கைகள் மூலம் சிறப்பான பழக்கங்களை வளர்த்தெடுப்பது எப்படி? 1898இல் எட்வர்ட் தார்ண்டிக் என்ற உளவியலாளர் நடத்திய ஒரு பரிசோதனை பழக்கங்கள் எப்படி உருவாகின்றன என்பதையும் நம்முடைய நடத்தையை வழிநடத்துகின்ற விதிகளை புரிந்து கொள்வதற்கான அடித்தளத்தை உருவாக்கி கொடுத்தது. விலங்குகளின் நடத்தையை ஆய்வு செய்வதில் ஆர்வம் கொண்டிருந்த தார்ண்டைக் பூனைகளை கொண்டு தன்னுடைய ஆய்வை தொடங்கினார். அவர் ஒவ்வொரு பூனையையும் ஒரு கூண்டு பெட்டிக்குள் வைத்தார். ஒரு கயிற்றை இழுப்பதன் மூலமாகவோ, ஒரு கம்பியை அழுத்துவதன் மூலமாகவோ அல்லது ஒரு மேடையின் மீது ஏறுவதன் மூலமாகவோ திறக்கப்படக்கூடிய ஒரு கதவின் வழியாக அப்பூனையை தப்பி செல்லக்கூடிய விதத்தில் அந்த கூட்டு பெட்டி வடிவமைக்கப்பட்டிருந்தது. எடுத்துக்காட்டாக, ஒரு பெட்டியில் ஒரு கம்பி வைக்கப்பட்டிருந்தது. அந்த கம்பியை அழுத்தினால் அது அந்த பெட்டியின் பக்கவாட்டில் இருக்கும் ஒரு கதவை திறக்கும். அந்த கதவு திறக்கப்பட்டு விட்டால் அந்த பூனை அதன் வழியாக வெளியேறி அங்கே ஒரு தட்டில் வைக்கப்பட்டிருக்கும் உணவை மகிழ்ச்சியாக உட்கொள்ளலாம். பெரும்பாலான பூனைகள் அப்பெட்டிக்குள் அடைக்கப்பட்ட உடனேயே தப்பி வெளியே வர விரும்பின. அவை தம்முடைய மூக்கினை அந்த பெட்டியின் மூலைகளுக்குள் நுழைத்தன. பெட்டிக்கு இடையிடையே இருந்த இடைவெளிகளின் ஊடாக தம்முடைய பாதங்களை வெளியே நீட்டின. ஆங்காங்கே தொங்கிக் கொண்டிருந்த பொருட்களை பிடித்து இழுத்தன. அப்பெட்டிக்குள் இருந்த அனைத்தையும் ஒரு சில நிமிடங்கள் ஆய்வு செய்த பிறகு அப்பூனைகள் அந்த கம்பியை பிடித்து இழுத்து கதவை திறந்து வெளியே ஓடின. தார்ண்டைக் ஒவ்வொரு பூனையின் நடத்தையையும் கவனமாக குறிப்பெடுத்தார். துவக்கத்தில் அப்பூனைகள் அந்த பெட்டிக்குள் வெறுமனே அங்கும் இங்கும் சுற்றித் திரிந்தன. ஆனால் அந்த கம்பி அழுத்தப்பட்டு கதவு திறந்த போது அவை கற்றுக்கொள்ள தொடங்கின. கம்பி அழுத்தப்படுவதற்கும் தாம் வெளியே தப்பி ஓடி சென்று உணவை உட்கொள்ளுவதற்கும் இருந்த தொடர்பை அப்பூனைகள் கண்டு கொண்டன. ஒவ்வொரு பூனையும் 20லிருந்து 30 முறை அந்த வழக்கத்திற்கு உட்படுத்தப்பட்டதை தொடர்ந்து ஒரு சில நொடிகளில் அவற்றால் அப்பெட்டியிலிருந்து தப்பி வெளியேற முடிந்தது. எடுத்துக்காட்டாக தார்ண்டைக்கின் குறிப்பு இவ்வாறு இருந்தது. 12வது பூனை தப்பிப்பதற்கு பின்வரும் நேரத்தை எடுத்துக்கொண்டது. 60 நொடிகள், 30 நொடிகள், 90 நொடிகள், 60, 15, 28, 20, 30, 22, 11, 15, 20, 12, 10, 14, 10, 8, 8, 5, 10, 8, 6, 6, 7. முதல் 3 பரிசோதனைகளின் போது அப்பூனை சராசரியாக 1.5 நிமிடங்களில் தப்பித்தது. கடைசி 3 பரிசோதனைகளின் போது அது சராசரியாக 6.3 நொடிகளில் தப்பியது. தொடர்ச்சியாக பயிற்சிக்கு பிறகு ஒவ்வொரு பூனையும் வெகு சில தவறுகளை மட்டுமே செய்தன. அவை வேகமாகவும் செயல்பட்டன. ஒரே தவறை மீண்டும் மீண்டும் செய்வதற்கு பதிலாக அவை நேராக தீர்வை நோக்கி சென்றன. தன்னுடைய ஆய்வின் முடிவில் கற்றல் செயல்முறையை தார்ண்டைக் இவ்வாறு விவரித்தார். ஒரு நடத்தையினால் ஏற்படும் விளைவு மன நிறைவளிப்பதாக இருக்கும்போது அந்த நடத்தை மீண்டும் மீண்டும் வெளிப்படுத்தப்படும். இனிமையற்ற பின்விளைவை ஏற்படுத்துகின்ற நடவடிக்கைகள் மீண்டும் வெளிப்படுவதற்கான சாத்தியம் மிக குறைவே.
அவருடைய இந்த ஆய்வு கருத்து நம்முடைய சொந்த வாழ்வில் பழக்கங்கள் எப்படி உருவாகின்றன என்பதை பற்றி விவாதிப்பதற்கான சரியான துவக்க புள்ளியாக அமைகிறது. உங்கள் மூளை ஏன் பழக்கங்களை உருவாக்கிறது? தானாக நிகழக்கூடிய அளவுக்கு போதுமான முறை மீண்டும் மீண்டும் வெளிப்படுத்தப்படுகின்ற ஒரு நடத்தைதான் பழக்கமாகும். வாழ்வில் நீங்கள் ஒரு புதிய சூழ்நிலையை எதிர்கொள்ளும் போது உங்கள் மூளை ஒரு தீர்மானம் மேற்கொள்ள வேண்டியுள்ளது. இச்சூழ்நிலைக்கு நான் எவ்வாறு செயல்விடை அளிக்க வேண்டும்? நீங்கள் ஒரு பிரச்சனையை முதன்முறையாக எதிர்கொள்ளும் போது அதை எப்படி தீர்க்க வேண்டும் என்பது உங்களுக்கு உறுதியாக தெரிவதில்லை. மேற்குறிப்பிடப்பட்ட உளவியலாளரான தாண்டக்கை போல நீங்களும் பலவற்றை முயற்சி செய்து பார்த்து உங்கள் பிரச்சனைக்கான தீர்வை கண்டுபிடிக்கிறீர்கள். இச்சமயத்தில் உங்கள் மூளையில் மிக அதிகமான நரம்பியல் நடவடிக்கைகள் நிகழ்கின்றன. நீங்கள் உங்களுடைய சூழ்நிலையை கவனமாக ஆய்வு செய்து எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பது பற்றி பிரக்ஞையுடன் கூடிய தீர்மானங்களை மேற்கொள்கிறீர்கள். நீங்கள் ஏராளமான தகவல்களை உள்வாங்கிக் கொண்டு அவை அனைத்தையும் அர்த்தப்படுத்த முயற்சிக்கிறீர்கள். மிகுந்த பலனளிக்கும் நடவடிக்கை எது என்பதை கற்றுக்கொள்வதில் உங்கள் மூளை மும்முரமாக இருக்கிறது. அந்த கம்பியை அழுத்துகின்ற அந்த பூனையைப் போலவே எப்போதாவது நீங்களும் ஒரு தீர்வை கண்டுபிடிக்கிறீர்கள். எடுத்துக்காட்டாக, நீங்கள் பதற்றமாக இருக்கும்போது சிறிது நேரம் வெளியே ஓடிவிட்டு வருவது உங்களை ஆசுவாசப்படுத்துவதை நீங்கள் கண்டறிகிறீர்கள். நாள் முழுவதும் வேலை செய்ததால் உள ரீதியாக களைத்து போயுள்ள நீங்கள் வீடியோ விளையாட்டுகளை விளையாடுவது உங்களை ஆசுவாசப்படுத்துவதை தெரிந்து கொள்கிறீர்கள். நீங்கள் தொடர்ந்து ஆய்வு செய்து கொண்டே இருக்கிறீர்கள். பிறகு திடீரென்று உங்களுக்கு ஒரு வெகுமதி கிடைக்கிறது. ஓர் எதிர்பாராத வெகுமதியை நீங்கள் எதிர்கொள்வதை தொடர்ந்து அடுத்த முறை நீங்கள் உங்கள் உத்தியை மாற்றுகிறீர்கள். அந்த வெகுமதி கிடைப்பதற்கு முன்பு நிகழ்ந்த நிகழ்வுகளை உங்கள் மூளை உடனடியாக பதிவு செய்து கொள்கிறது. இது இனிமையான உணர்வை கொடுக்கிறதே, இதற்கு முன்பு நான் என்ன செய்தேன் என்று அது யோசிக்கிறது. முயற்சித்தல், தோல்வியடைதல், கற்றுக்கொள்ளுதல், வித்தியாசமாக முயற்சித்தல். அனைத்து மனித நடத்தைகளின் பின்னால் உள்ள பின்னூட்ட கருத்து சுழற்சி இதுதான். தொடர்ச்சியாக பயிற்சியின் மூலம் பயனற்ற நடத்தைகள் மறைந்து விடுகின்றன. பயனுள்ள நடவடிக்கைகள் வலிமைப்படுத்தப்படுகின்றன. ஒரு பழக்கம் இப்படிதான் உருவாகிறது. ஒரு பிரச்சனையை நீங்கள் மீண்டும் மீண்டும் எதிர்கொள்ளும் போது அதை தீர்ப்பதற்கான செயல்முறையை உங்கள் மூளை தன்னியக்கப்படுத்த தொடங்குகிறது. உங்களுடைய பழக்கங்கள் என்பவை நீங்கள் அடிக்கடி எதிர்கொள்கின்ற பிரச்சனைகளையும் மன அழுத்தங்களையும் தீர்க்கின்றன. பல தொடர்ச்சியான தன்னிச்சையான தீர்வுகளே பழக்கங்கள் என்பவை நம்முடைய சூழலில் மீண்டும் மீண்டும் எழுகின்ற பிரச்சனைகளுக்கான எளிய நம்பகமான தீர்வுகள் என்று நடத்தைசார் அறிவியலாளரான ஜேசன் ரேஹா கூறுகிறார். பழக்கங்கள் உருவாக்கப்படும் போது மூளையில் நிகழ்கின்ற நடவடிக்கைகளின் அளவு குறைகிறது. பழக்கங்கள் உருவாக்கப்படும் போது மூளையில் நிகழ்கின்ற நடவடிக்கைகளின் அளவு குறைகிறது. வெற்றியை கணிக்கின்ற அறிகுறிகள் பதிவு செய்து கொள்ளவும் மற்றவற்றை தூக்கி எறியவும் நீங்கள் கற்றுக்கொள்கிறீர்கள். எதிர்காலத்தில் இதே போன்ற ஒரு சூழ்நிலை எழும்போது எதை தேட வேண்டும் என்பதை நீங்கள் துல்லியமாக அறிந்திருக்கிறீர்கள். ஒரு சூழ்நிலையின் ஒவ்வொரு கோணத்தையும் அலசுவதற்கான தேவை இனியும் இருப்பதில்லை. உங்கள் மூளை தன்னுடைய ஆய்வை நிறுத்திவிட்டு இது நிகழ்ந்தால் அதற்கு இதுதான் தீர்வு என்று ஒரு மன ரீதியான விதியை உருவாக்கிக் கொள்கிறது.
அதன் விளைவாக நீங்கள் அழுத்தத்தை உணரும்போது வெளியே சிறிது நேரம் ஓடிவிட்டு வருவதற்கான தூண்டுதல் உங்களுக்கு தானாகவே முளைக்கிறது. அதே போல வேலை முடிந்து வீடு திரும்பிய உடனேயே வீடியோ விளையாட்டுகளை விளையாட நீங்கள் தூண்டப்படுகிறீர்கள். முன்பு முயற்சி தேவைப்பட்ட ஒரு நடத்தை இப்போது தன்னிச்சையானதாக ஆகியுள்ளது. அதாவது ஒரு பழக்கம் உருவாக்கப்பட்டுள்ளது. பழக்கங்கள் என்பவை அனுபவங்களிலிருந்து கற்றுக்கொள்ளப்படுகின்றன மனரீதியான குறுக்கு வழிகள் ஆகும். கடந்த காலத்தில் ஒரு பிரச்சனையை தீர்ப்பதற்கு நீங்கள் மேற்கொண்ட பல தொடர்ச்சியான நடவடிக்கைகளை பற்றிய ஒரு நினைவுதான் ஒரு பழக்கம் என்றும் நாம் கூறலாம். சூழ்நிலை சரியாக இருக்கும்போது நீங்கள் இந்த தீர்வை நினைவு கூர்ந்து அதே தீர்வை இச்சூழ்நிலைக்கு செயல்படுத்தலாம். கடந்த காலத்தை மூளை நன்றாக நினைவில் வைத்திருப்பதற்கான முதன்மை காரணம் எதிர்காலத்தில் எது பயனளிக்கும் என்பதை கணிப்பதுதான். ஒரு பழக்கத்தை உருவாக்குவது நம்புவதற்கரிய விதத்தில் பயனளிக்கிறது. ஏனெனில் பிரக்ஞையுடன் கூடிய வெளிமனம் மூளைக்கு ஒரு முட்டுக்கட்டையாக இருக்கிறது. உங்கள் வெளிமனதால் ஒரு நேரத்தில் ஒரு பிரச்சனையின் மீது மட்டுமே கவனம் செலுத்த முடியும். அதன் விளைவாக நீங்கள் இன்றியமையாத வேலை எதுவோ அதை கையாளுவதற்காக உங்களுடைய பிரக்ஞை கூடிய கவனத்தை தக்க வைத்துக் கொள்வதில் உங்கள் மூளை எப்போதும் மும்முரமாக இருக்கிறது. முடிந்த போதெல்லாம் வேலைகளை வெளிமனம் பிரக்ஞையற்ற மனதிடம் ஒப்படைக்க விரும்புகிறது. ஒரு பழக்கம் உருவாக்கப்படும் போது துல்லியமாக இதுதான் நிகழ்கிறது. பழக்கங்கள் உங்கள் மூளையிலுள்ள தகவல் குவியல்களை குறைத்து உங்கள் உளத்திறனை மேம்படுத்தி நீங்கள் உங்கள் கவனத்தை பிற வேலைகளின் மீது செலுத்த உதவுகிறது. பழக்கங்கள் பயனளிப்பவையாக இருந்தாலும் கூட அவற்றின் நன்மைகளை பற்றி ஒரு சிலர் கேள்வி எழுப்புகின்றனர். பழக்கங்கள் என் வாழ்க்கையை சலிப்பூட்டுவதாக ஆக்கிவிடுமோ? எனக்கு பிடிக்காத ஒரு வாழ்க்கை முறைக்குள் நான் சிக்கிக்கொள்ள நான் விரும்பவில்லை. பழக்கங்கள் வாழ்வின் தன்னிச்சையான போக்கையும் உற்சாகத்தையும் பறித்துவிடாதா என்று அவர்கள் வாதாடுகின்றனர். இப்படிப்பட்ட கேள்விகள் ஒரு பொய்யான பிரிவினையை தோற்றுவிக்கின்றன. பழக்கங்களை தேர்ந்தெடுத்தல், சுதந்திரத்தை அடைதல் ஆகிய இரண்டுக்கும் இடையே ஏதோ ஒன்றை தான் நீங்கள் தேர்ந்தெடுத்தாக வேண்டும் என்ற ரீதியில் சிந்திக்க அவை உங்களை தூண்டுகின்றன. ஆனால் யதார்த்தத்தில் அவை ஒன்றுக்கொன்று ஆதரவாக இருக்கின்றன. பழக்கங்கள் சுதந்திரத்தை மட்டுப்படுத்துவதில்லை, அவை சுதந்திரத்தை உருவாக்கின்றன. இன்னும் சொல்ல போனால் பழக்கங்களை கையாளாத மக்கள்தான் மிக குறைந்த அளவு சுதந்திரத்தை அனுபவிக்கின்றன. பணத்தை திட்டமிட்டு செலவிடவும் சேமிக்கவும் உதவக்கூடிய நல்ல பொருளாதார பழக்கங்கள் இல்லாவிட்டால் நீங்கள் பணத்திற்கு எப்போதும் கஷ்டப்பட்டு கொண்டே இருப்பீர்கள். நல்ல ஆரோக்கிய பழக்கங்கள் இல்லாவிட்டால் நீங்கள் எப்பொழுதும் சக்தியற்றவராக உணருவீர்கள். நல்ல கற்றல் பழக்கம் இல்லாவிட்டால் நீங்கள் எப்பொழுதும் பின்தங்கியிருப்பது போல உணருவீர்கள். நான் எப்பொழுது உடற்பயிற்சி செய்ய வேண்டும், நான் எழுதுவதற்கு எங்கே போக வேண்டும், கட்டணங்களை நான் எப்போது செலுத்த வேண்டும் போன்ற எளிய தீர்மானங்களை எடுப்பதற்கு கூட நீங்கள் கட்டாயப்படுத்தப்பட வேண்டியிருந்தால் சுதந்திரத்திற்கு உங்களுக்கு அதிக நேரம் மிச்சம் இருக்காது. வாழ்வின் அடிப்படைகளை சுலபமாக்கிக் கொள்வதன் மூலமாக மட்டுமே சுதந்திரமான சிந்தனைக்கும் படைப்பாற்றலுக்கும் தேவையான மனவெளியை உங்களால் உருவாக்கிக் கொள்ள முடியும். நீங்கள் சிறந்த பழக்கங்களை உருவாக்கி வாழ்வின் அடிப்படைகளை கையாளப்படுவதை உறுதி செய்தவுடன் புதிய சவால்கள் மீது கவனம் செலுத்துவதற்கும் அடுத்த பிரச்சனைகளை கையாள்வதில் மேதமை பெறுவதற்கும் உங்கள் மனதிற்கு நேரமும் சுதந்திரமும் கிடைத்துவிடுகின்றன. நிகழ்காலத்தில் பழக்கங்களை வளர்த்தெடுப்பது எதிர்காலத்தில் நீங்கள் செய்ய விரும்புகின்றனவற்றை அதிக அளவில் செய்வதற்கான சுதந்திரத்தை உங்களுக்கு கொடுக்கிறது. நன்றி.